நான் உன்னோடு உடன்படிக்கை பண்ணினேன் என்றவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆதியாகமம் 17:4 நாம் பார்க்கும்போது, நான் உன்னோடு பண்ணுகிற என் உடன்படிக்கையை என்னவென்றால், நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாய் வாய் என்று ஒரு வாக்குத்தத்தத்தை நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய உடன்படிக்கை கிருபையின் உடன்படிக்கையாய் இருக்கிறது. கர்த்தரே தம்முடைய உடன்படிக்கைக்கு ஸ்தாபகராய் இருக்கிறார். கர்த்தர் நம்மோடும் உடன்படிக்கையை ஏற்படுத்தி இருக்கிறார். கர்த்தர் தம்முடைய தெய்வீக சித்தத்தின் பிரகாரமாகவே உடன்படிக்கையை ஆபிரகாமுக்கும் மாம்சத்தின் பிரகாரமாக பிறக்கும் சந்ததி திரளாயிருக்கும். ஆபிரகாமுக்கு மாம்ச பிரகாரமான சுதந்திரம் இருப்பார்கள். ஆவிக்குரிய சந்ததியை சேர்ந்தவர்கள் இவர்கள் எல்லா காலங்களிலும் எல்லா தேசங்களிலும் இருக்கிறார். ஆவிக்குரிய பிரகாரமாக இருக்கிறவர்கள் எல்லா தேசங்களிலும், மாம்சத்தில் பிறந்தவர்கள் கொஞ்சம் மாத்திரம். ஆபிரகாம் தேவனுடைய சிநேகிதனாகவும் இருக்கிறார். அவர் விசுவாசத்தினால் தகப்பனாகவும் இருக்கிறார். எல்லோருக்கும் தகப்பனாகவும் இருக்கிறார். அதோடு ஆபிராம் என்னப்படாமல் ஆபிரகாம் என்று பெயர் மாற்றப்படுகிறது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உண்டாகட்டும். நம்மோடும் தேவன் உடன்படிக்கை செய்த தேவனாயிருக்கிறார். ஆமென்.